திருமதி சுமஸ்ரீ அவங்க வந்து பொற்காலம்தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா பதிலும் சொல்ல வர்றாங்க.
உலகெங்கும் இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேந்தர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, மனிதன் காட்டு மிராண்டியாக இருந்த காலத்திலிருந்து நாகரீகத்தை நோக்கி அவனை நகர்த்திய இரண்டு பெரிய கண்டுபிடிப்புகள், ஒன்று நெருப்பு, இன்னொன்று சக்கரம். இது வரலாறு சொல்கிறது. நண்பர்களே, இந்த நாகரிக உலகில் சில குறைபாடுகள் இருக்கிறது, நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் அதற்காக இந்த நாகரிக வாழ்க்கை நமக்கு எதுவுமே தந்துவிடவில்லை என்று சொல்வதெல்லாம் மனசாட்சியே இல்லாமல் பேசுவது. அவர் சொன்னார், தீப்பெட்டி மாதிரி வீடு இருக்கு, இதுதானா நாகரிக வாழ்க்கைன்னு கேட்டார். நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த நாட்டில் சாதிகளால் குடியிருப்புகள் பிரிந்திருந்ததா இல்லையா? இந்த ஜாதிக்காரன் இந்த காலனியிலும் இந்த ஜாதிக்காரன் இந்த காலனியிலும் இருந்த நாடுதானே இந்த நாடு. ஒரு கவிஞன் தான் எழுதினான், தாழ்த்தப்பட்டவனின் உள்ளங்கையில் ஊற்றினால் மட்டும் தீர்த்தம் திரிந்து விடுமா? ஒதுக்கப்பட்ட ஒருவன் அபிஷேகம் செய்தால் சிவலிங்கம் சிதைந்து விடுமா? பிற்படுத்தப்பட்டவன் அர்ச்சனை செய்தால் உங்கள் தெய்வம் செவிபத்திக் கொள்ளுமா? நாகரிக உலகின் மிகப்பெரிய வளர்ச்சி எது தெரியுமா? சாதியால் குடியிருப்புகளால் பிரிந்திருந்த மனிதர்கள் இன்றைக்கு அப்பார்ட்மெண்டின் கீழ் ஒரே வீட்டில் குடியிருக்கிறார்களே, அதுதான் நாகரிக வாழ்க்கை எனக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பொற்காலம் என்று நான் நம்புகிறேன். ஒரு வீட்டுல பையன் வந்து அம்மாட்ட என்னெல்லாம் கேட்பான்? அம்மா என் பேண்ட் எங்க, அம்மா என் சட்டை எங்க, அம்மா என் பனியனங்க, அம்மா என் பேனா எங்க, அம்மா என் பென்சில் எங்க, அம்மா என் ரப்பர் எங்க, அம்மா என் நோட்டங்க, அம்மா என் புக்கங்க, அம்மா என் பேக்கங்க, அம்மா என் லஞ்ச் பாக்ஸ் எங்க, அம்மா என் ஷூ எங்க, அம்மா என் சாக்ஸ் எங்க, அம்மா என் ஐடி கார்டுங்க, அம்மா என் பெல்ட் எங்க. அப்பா கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, அப்பா அம்மா எங்க? நீங்கள் யோசித்து பாருங்கள், பெண் என்பவள் சமையல் அறைக்கும் கட்டில் அறைக்கும் ரன்கள் எடுத்தே ரணமாகிக் கொண்டிருந்த இந்த தேசத்தில் இன்றைக்கு பெண்கள் படித்து வேலை பார்த்து சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த நாகரிக வாழ்க்கை கொடுத்தது. இந்த ரவிக்கையை அணிவதற்கு கூட இந்த நாட்டில் நமக்கு உரிமை கிடையாது. பெண்கள் எல்லாரும் சேர்ந்து போராடினார்கள். என் மார்பை நான் மறைப்பதற்கு எனக்கு உரிமை வேண்டும் என்று பெண்கள் போராடிய தோள் சீலை கழகம் பற்றி தயவு செய்து வரலாற்றில் படித்து பாருங்கள். அன்றைக்கு பெண்கள் தன்னுடைய உடையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று போராடினார்கள். இன்றைக்கு நான் மானத்தோடு ரவிக்கை போட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது நாகரிக வாழ்க்கை எனக்கு கொடுத்த கொடை, மறந்துவிடக் கூடாது. சுடிதார் முதல்ல இந்தியாவுல யார் சுடிதார் போட்டா? அவுரங்கசீப்பினுடைய மகள் ஜாஃபர் நிஷா. குதிரை ஓட்ட போனா புடவை கட்டிட்டு குதிரை ஓட்ட முடியல, அதனால பேண்ட் தச்சு போட்டுக்கிட்டா. வேகமா போகும்போது காத்து முகத்துல அடிச்சது, அதனால ஒரு துணி வச்சு முகத்தை மறைச்சுக்கிட்டா. அததான் பேண்ட் ஷாலுன்னு வச்சு நம்ம இன்னைக்கு சுடிதார்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு பெண்கள் நாகரிகமாக உடை அணிகிறார்கள் என்று சொன்னால் அது இந்த வாழ்க்கை கொடுத்த கொடை, தயவு செய்து மறந்துவிடக்கூடாது.
கல்யாணம் பண்ணிட்டு 3 மாசத்துல போவாரு கணவர் வெளிநாட்டுக்கு. மனைவி கர்ப்பமாவா, ஒரு வார்த்தை பேச முடியாது. ட்ரங்கால் புக் பண்ணி பேசலாம்னு சுத்தி குடும்பமே நின்னுட்டு இருக்கும். அந்த பொண்ணு என்ன பேச முடியும்? குழந்தை பிறந்துரும் சார், கருப்பா செவப்பான்னு தெரியாது, எப்படி இருக்குன்னு தெரியாது. 5 வருஷமா அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய முத்தத்தை உதடுகளில் தேக்கி வைத்துக் கொண்டு அரபு நாட்டுல இருந்து வந்து இறங்குவான் சார். அப்ப குழந்தை பார்த்துட்டு அங்கிள் நீங்க யாருன்னு கேட்கும். ஆமாவா இல்லையா? ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப்ல குழந்தை பிறந்த உடனே அனுப்புறோம். இங்க பாருங்க பல்லு முளைச்சிருச்சு, இங்க பாருங்க குப்புற விழுந்துட்டான், இங்க பாருங்க அம்மான்னு சொல்றான். இதெல்லாம் நாகரிக உலகம் நமக்கு கொடுத்தது, தயவு செய்து மறந்து விடக்கூடாது. அப்துல் கலாம் 2020 இந்தியா வல்லரசு சொன்னாரு. அது ஏன் சொன்னார் தெரியுமா? 20 வயதை உடைய ஆணும் 20 வயதுடைய பெண்ணும் சேர்ந்தா இந்தியா வல்லரசுன்னாரு. அந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து இந்தியா வல்லரசு ஆகுதோ இல்லையோ சார், ஆன்லைனும் பென்டிரைவும் இருந்தா போதும் இன்றைக்கு இந்தியா முன்னேறிவிடும். அதுதான் நாகரிக உலகம். தயவு செய்து மறந்துடாதீங்க. பக்கத்துல தாங்க இருக்கு மதுரை. மரத்துக்கு மரம் போர்டு போட்டு வச்சிருக்கான். நியூட்டனுக்கு ஆப்பிள் மரம், புத்தனுக்கு போதி மரம், மாணிக்க வாசகருக்கு குருந்த மரம், நம்மாழ்வாருக்கு புளிய மரம். இந்த மரமும் ஒரு ஞானிக்காக காத்திருக்கிறது, தயவு செய்து வெட்டி விடாதீர்கள் என்று எழுதி வைத்திருக்கிற இளைஞர்களை நீங்கள் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப நெகட்டிவா ஒரு விஷயத்தை சொல்றதுனால எவ்வளவு நன்மை இந்த உலகத்துல இருக்கு நமக்கு தெரியாம போயிடுச்சு. எகிப்தை ஆண்டு கொண்டிருந்தான் ஹாஸ்னி முபாரக் என்கிற கொடுங்கோலன். 2012 கதை இது. பேஸ்புக்ல அஸ்மா மஹபூஸ் என்கிற 23 வயது சிறுமி ஜனவரி 25ஆம் தேதி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டா, இந்த கொடுங்கோலனை எதிர்த்து போர் செய்வோம் வாருங்கள். ஸ்டேட்டஸ் போட்டா எல்லாரும் போயிருவாங்களா? 4 லைக் வந்துச்சு, அவ்வளவுதான். அடுத்த நாள் அதே பதிவு போட்டால், அடுத்த நாள் போட்டால், பிப்ரவரி 11 வரைக்கும் ஸ்டேட்டஸ் போட்டாங்க, ஒன்னும் வரல. பிப்ரவரி 12ஆம் தேதி நீங்கள் தஹ்ரீர் சதுக்கத்திற்கு வாருங்கள் மக்களே, நாம் போராடுவோம் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாலா? யார 30 வருஷமா எகிப்துல கொடுங்கோலாட்சியை நடத்திட்டு இருக்கிறவங்க எதிர்த்து. காலையில 6 மணிக்கு அந்த மைதானத்துக்கு அஸ்மா மஹபூஸ் மட்டும் வந்தால், 7 மணிக்கு ஒரு 10 பேர் வந்தாங்க, 8 மணிக்கு 20 பேர் வந்தாங்க, 100 பேர் வந்தாங்க, 1000 பேர், 10 பேர், லட்சம் பேர், 10 லட்சம் பேர் வந்த உடனே என்ன பண்ண ஹாஸ்னி முபாரக் அன்று இரவே எகிப்து தேசத்தை விட்டு ஓடி போனான். ஒரு சிறுமி வெறும் 18 நாளில் ஒரு நாட்டிற்கு விடுதலையை வாங்கி கொடுத்தது பேஸ்புக் கால் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இந்த நாகரிக உலகம் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுத்திருக்கிறது. அதை பொற்காலமாக பார்ப்பதும் போர்க்கோலமாக எடுத்துக்கொள்வதும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி, வாழ்க்கை என்பது நிச்சயமாக பொற்காலம் தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.